செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக தப்பு மேல தப்பு பண்றது கரெக்டா? சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? பர்சனாலிட்டி சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. viduthalai part 2 படத்துல வர ராகவேந்திரா கேரக்டர் மாதிரி தான் நிறைய பேர் ஒர்க்கிங் பிளேஸ்லயும் சரி, ஃபேமிலி லைஃப்லயும் சரி, சொசைட்டில கூட அவங்களோட ஐடென்டிட்டி மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய தப்புகளை தப்பு மேல தப்பா வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு ஆங்கிள் இவங்க ஈகோயிஸ்டிக்கா செயல்படுறாங்களோ அப்படின்னு நம்ம யோசிச்சாலுமே இது ஈகோயிஸ்டிக்கான விஷயங்கள் இல்ல, அவங்களோட ஐடென்டிட்டி கிரைசிஸை தான் வெளிப்படுத்துது. அஸ் ஒரு இண்டிவிஜுவலா, ஒரு தனி நபரா அவங்களுக்குள்ள ஏற்படுற ஒரு போராட்டம், நம்மளை பத்தி என்ன நினைச்சிருவாங்களோ அண்ட் அவங்களோட சுப்பீரியாரிட்டி, அவங்க இருக்கிற போஸ்டிங்ல ஏதாவது களங்கம் ஏற்பட்டுருமோ, பின் விளைவுகள், இதனால எனக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறது குறித்த ஒரு பயம், தன்னை பத்தி மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதுல நம்மள மோஸ்ட்லி நல்லவங்களாவும் டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க்கரா நம்ம வந்து மத்தவங்க முன்னாடி ப்ரெடிக்ட் ஆகணும் அப்படிங்கிற கான்சியஸ்னஸும் இருக்கும். இதுல ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நம்மளுக்கே தெரிஞ்சாலுமே அதை எப்படியெல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணணும், எப்படி சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்கு தப்பான வழிகளை தான் நம்ம மூளை தேடிக்கிட்டே இருக்குமே தவிர அதை நியாயமா சரியான வழியில சால்வ் பண்ணணும்னு யோசிக்கவே மாட்டோம். அதனாலதான் நிறைய பிரச்சனைகளும் வந்துட்டு இருக்கு. viduthalai part 2 படத்துல நடந்த இந்த சீனை ஷார்ட்டா நான் சொல்றேன். இன்ஸ்பெக்டர் ராகவேந்திராவோட தலைமையில ஒரு டீம் அமைக்கப்படுது. தோழர் பெருமாளை தேடி அவங்க எல்லாருமே காட்டுக்குள்ள போறாங்க. அப்போ இந்த ராகவேந்திரா எதர்ச்சியா தெரியாம ஒரு ஆக்சிடென்டலா கூட இருந்த போலீஸை வந்து தவறுதலா சுட்டுறாங்க. காலில் தான் சுடுறாங்க. ஆனா இது பை மிஸ்டேக்கானா நடந்தது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சும் அந்த ஐடியாலஜிக்கல் இஷ்யூஸ் வரும்போது, ஐடென்டிட்டி கிரைசிஸ் அங்க வரும்போது அவருக்கு தெரிஞ்சே அடுத்த தப்ப என்ன பண்றாரு, எங்க அந்த போலீஸ் வெளியில போய் சொல்லிட்டா தன்னுடைய செல்ஃப் எஸ்டீம் போயிருமோ, சுப்பீரியர் ஆபீசரா இருந்துட்டு இந்த கவனம் கூட இல்லாம கவனக்குறைவுனால இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி சஸ்பென்ஷன் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும் அவரோட உயிரை பறிக்கிறது கூட அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் யோசிக்கவே இல்லை. பாத்தீங்களா? இதேதான் காமனரோட லைஃப்ல எடுத்துட்டோம்னா ஒர்க்கிங் பிளேஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஷியரா இருக்காங்க, இல்ல பேங்க்ல வந்து மேனேஜரா இருக்காங்க. மணி ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த கேஷியர் ஏன் சொல்றேன்னா லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல அவங்க கேஷை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு தவறுதலா நடந்துட்டாலோ, ஒரு இன்டென்ஷனலா அவங்க ஒரு தப்பு பண்ணணும்னு நினைச்சிட்டாலோ அதை மறைக்கிறதுக்கு மத்தவங்க மேல அந்த ஆபீஸ்லயே யாரு ரொம்ப ஒரு அப்பாவித்தனமா இருக்கிறாங்களோ, இல்ல வந்துட்டு ஒரு எம்ப்ளாயி ரொம்ப ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க மேல அன்வான்டா பழிய போட்டுட்டு இவங்க தப்பிக்கிறது அப்படிங்கிறது சரியான ஒரு பர்சனாலிட்டியா இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. சரி, ஒரு தப்பு அங்க ஆயிருச்சு. அதுக்கப்புறமா அந்த ஜங்கிள்குள்ள அவங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது Vijay sethupathi அந்த தோழர் பெருமாள் அவரு கன்ஃபஸ் பண்ண வைக்கிறாரு பாத்தீங்களா. அந்த ராகவேந்திரா கூட இருக்கிற 4-5 போலீஸ் எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. அப்போ வேற வழியே இல்லாம உயிருக்கு பயந்து அவர் அங்க கன்ஃபஸ் பண்ணிடுறாரு. சரி, மனுஷன் கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறமா உண்மைய, குற்றத்தை, நடந்ததை தான் தவற வந்து ஒத்துக்கிறாரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம பெருந்தன்மையா பாக்குறோம் இல்லையா. அங்கதான் அவங்களோட ஈகோயிசம் வெளியில வருது. அதாவது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஈகோயிஸ்டிக் கேரக்டருக்கும் ஐடென்டிட்டி கிரைசிஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு ஈகோயிஸ்டிக்கா இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒரு பர்டிகுலர் பர்சன் மேல பர்சனல் ரிவெஞ்ச் இல்ல பர்சனல் ஒப்பீனியன்ல டிஃபர் ஆகுறது தான் வந்து ஈகோயிஸ்டிக்கா இருக்கிறது. ஆனா ஐடென்டிட்டி கிரைசிஸ் அப்படிங்கிறது தன்னுடைய ஐடென்டிட்டிக்கு களங்கம் ஏற்படுற விதமா நடந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. லைக் இப்ப இவர் வந்து இவரோட ஐடென்டிட்டி, இந்த ராகவேந்திரா கேரக்டர் பேசிட்டு இருக்கோம்ல, அவரோட ஐடென்டிட்டி ஒரு போலீஸ் ஐடென்டிட்டி, ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு டீமை லீட் பண்ற அளவுக்கு ஒரு ஓசியா வந்து இருக்கிறாரு அப்படின்னும் போது எங்க நான் பண்ற தப்பு வெளியில தெரிஞ்சுட்டா என்னோட இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பொறுப்பா அவங்க வந்துட்டு ஒரு போஸ்டிங்கை தாங்கி நிற்கும் போது இருக்கிற கான்ஃப்ளிக்ட் ரிசல்யூஷன். ஸோ அவங்களுக்குள்ள ஏற்படுற அந்த மன உளைச்சலும் அந்த ஃபியர் ஃபேக்டரும் அவங்கள யோசிக்காம சட்டு சட்டுன்னு அடுத்தடுத்த தப்பை வந்து பண்ண வச்சிரும். ஃபர்ஸ்ட் நடந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்து செகண்ட் அவர் கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறமா கூட வேலை செய்யற அந்த கலீக், போலீஸ் கலீக்கு முன்னாடி நான் கன்ஃபஸ் பண்ணிட்டேனே, தலை குனிஞ்சு நின்ட்டேனேன்ற அவமானம், அசிங்கம். இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேஸ் கேம்ப்ல போய் எல்லாருக்கிட்டையும் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயம் திருப்பியும் அவருக்கு எழுறதுனாலதான் ஒவ்வொரு போலீஸா வந்து டைம் பார்த்து அவரு மர்டர் பண்ற அளவுக்கு போயிட்டாரு. ஸோ இப்போ நடக்கிற சொசைட்டில நடக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள், ரேப் அட்டம்ப்டா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு டிவோர்ஸ் கேசஸா இருக்கலாம், எல்லா பிரச்சனைகளும் யோசிச்சு பாருங்களேன். அந்த டார்ச்சர் பண்றது, ஒரு வெஞ்சன்ஸ் எடுக்கிறது, மனசுல ஏற்படுற குரூயல்ட்டி, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுங்களா? ஒருத்தரோட பர்சனாலிட்டி. தனி நபரா அவங்க எந்த அளவுக்கு அக்செப்டன்ஸ் லெவல், ட்ராமாஸ் இல்ல பெயின், இந்த மாதிரி எல்லாம் எல்லாரோட லைஃப்லயுமே கண்டிப்பா நடக்க தான் செய்யும். ஒரு ட்ராமாவே இல்லாம, நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸே இல்லாம எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில சைல்ட்ஹுட் டேஸ்ல இருந்து இப்ப வரைக்கும் வளர்ந்துருப்போம்னா கிடையவே கிடையாது. அப்படி ஒரு மனுஷங்களே இருக்க முடியாது. இதுதான் யதார்த்தம், இதுதான் அக்செப்டன்ஸ்.
ஆனா நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்கிறோம், எனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரிலாம் இருக்கு. அதுவும் இல்லாம ஐடியாலஜி டிஃபர்ஸ். ஸோ ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட கருத்துக்கள் வந்துட்டு வேற மாதிரி இருக்கு. நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் பேர் வாங்கி அந்த நல்லவன் டேகு, அதனால என்ன பிரயோஜனம்? உண்மையான நல்லவங்க அவங்களோட வேலைய பாதைய பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஷோ ஆஃப் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் விசிட்ஸ்க்குலாம் நான் போகும்போது ரவுண்ட்ஸ் போறப்ப இதெல்லாம் நடக்கும். என்னன்னா டீச்சர்ஸ் வந்து மாங்கு மாங்குன்னு பாடம் நடத்திட்டு இருப்பாங்க. அவங்களோட வேலையை லெசன் பிளான் எழுதுறது, அது இல்லாம வீட்டில் அவங்க ஃபேமிலி லைஃப்பையும் பார்க்கணும், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணணும், இதெல்லாமே கம்ப்ளீட்டா ரொம்ப எக்ஸ்ட்ரீம். மற்ற ஃபீல்டில் காட்டிலையும் டீச்சர் ஃபீல்டில் ஒர்க் அதிகமாக இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் தான். பேப்பர் கரெக்ஷன்ல இருந்து ஒரு குழந்தைய மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டம். ஆனால் ஒரு கிளாஸ்ல அட் the டைம்ல 40 குழந்தைங்களை அவங்க மெயின்டைன் பண்ணுறது teachers job, salute to them, great job. ஆனால் அங்கே அவங்களோட அந்த டெடிகேஷனை, அவங்களோட டிக்னிட்டியை, அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை ப்ரூஃப் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, பிரின்சிபல் இல்ல ஹையர் அத்தாரிட்டி அவங்க ரவுண்ட்ஸ் போகும்போது அப்பதான் ரிலாக்ஸ் பண்ணிருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே டக்குன்னு அவங்க வந்து okay children listen to this topic அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆக்ஷனை, ஏன் அப்படின்னா அங்க ரியாக்ஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹையர் அத்தாரிட்டி பார்த்ததுமே ஒரு வாலண்டியரா வந்து ரிட்டர்ன் பண்றாங்க பாத்தீங்களா. அப்போ அவ்வளோ குழந்தைங்க அவங்கள பாக்குறாங்க, அவங்க அப்பட்டமா நடிக்கிறாங்கன்றது அந்த குழந்தைங்க மனசுல தப்பா தானே புரிஞ்சிருக்கும். பட் இதுக்கு பின்னாடி அந்த டீச்சருக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க என்ன நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் அந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ். இது ஈகோ கிடையாது, ஐடென்டிட்டி போயிருமோ, நான் டீச்சர், நான் வந்து டெடிகேட்டடா டெய்லி நான் வேலை செய்யறேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், லேட்டா வீட்டுக்கு போறேன், எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் நான் பண்றேன். ஆனா அந்த டைம்ல அவங்க பிரின்சிபல் கிராஸ் ஆகும்போது நான் உட்காந்துட்டு லெத்தாஜிக்கா இப்படி சாஞ்சிட்டு இருந்தா என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ, அவ்வளோ பண்ணது ஒரு செகண்ட்ல ஸ்பாயில் ஆயிருமோன்ற பயத்துல அவங்க டக்குன்னு ரியாக்ட் பண்ணாங்கல்ல. ஸோ அதனால டோட்டலாவே அவங்களோட இமேஜ் எத்தனை பேர் முன்னாடி போயிருக்கு, அந்த 40 குழந்தைங்க முன்னாடி அவங்க நடிச்சாங்கன்ற விஷயம்தான் மைண்ட்ல இருக்கும். சொசைட்டில, ஃபேமிலியில, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம நல்லவங்களா காட்டணும், நம்மளை வந்துட்டு எல்லாரும் நல்லவன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய தப்புகளை தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சில தப்புகள் உயிரே போற அளவுக்கு விபரீதமாக கூட போய் முடிஞ்சிடும். பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மாரல் கன்ஸ்ட்ரெயின்டா இருக்கிறது, ஒரு ஐடியாலஜியை நல்லா பில்ட் பண்றது. ஒரு தப்பு நடந்துருச்சு ஆக்சிடென்டலா அப்படின்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு கான்ஃப்ளிக்ட் ரிசல்யூஷன்ல நம்ம எந்த அளவுக்கு இதை ஓவர் கம் பண்ணி வரணும், இதுல என்ன பிரச்சனை, நம்ம பண்ணது தப்பு, ஓகே.
ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அது எப்படி சால்வ் பண்ணணும், எப்படி ஓவர் கம் பண்ணணும். அப்பாலஜிஸ் கேட்கறதுனால தப்பே கிடையாது. தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கறதுனால மானம் ஒன்றும் போயிடாது. ஒரு மன நிறைவும் கிடைக்கும். மன உளைச்சலுக்கு ஆளாகி மேலும் மேலும் அடுத்த தப்பை செய்யாமவாது இருப்போம். உங்களுக்கு சைக்காலஜிஸ்ட் கிட்ட எதையாவது குவரிஸ் கேட்கணும் இல்ல கவுன்சிலிங் டிப்ஸ் தேவைப்படுதுன்னா கமெண்ட்ல உங்க கேள்விகளை பதிவு பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care of your mental health. Tata, bye bye.